வணக்கம். javvaiejhat from Javadhupatti Parur. POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. சேலத்தில் தேர்தல் பிரச்சாரம். ஆமாம், எடப்பாடியினுடைய சொந்த ஊர், சொந்த இடம். அதில் வந்து ரொம்ப ஓப்பன் டாக்காக பலவிதமாக எதிர்ப்புகளாகவும் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்திய தனமாகவும் பல விதத்தில் மக்களுக்கு ஆதரவாகவும் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அங்கு இருக்கக்கூடிய அவருடைய வேட்பாளர், அதிமுக நாடாளுமன்ற வேட்பாளரை ஆதரித்து ஒரு ரோடு ஷோ மாதிரி பண்ணியிருக்காங்க. ரோடு ஷோ மாதிரி பண்ணி ஒரு அற்புதமா மிக பிரம்மாண்டமாக அந்த ரோடு ஷோவை நடத்தி முடிச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க நிருபர்கள். அது வந்து இன்னைக்கு ரொம்ப வைரலான விஷயமாக கூர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழலாக இருந்துட்டு. அவருடைய பேச்சுக்கள்ல வந்து என்ன தெளிவு இருக்கு அப்படின்னா, மக்களுக்கு ஆதரவான பல பேச்சுக்கள் பேசியிருக்கார். அதே நேரத்துல பாஜகவை ஒரு 2-3 தடவை எதிர்த்து பேசியிருக்கிறார், குறிப்பாக மோடி. அந்த வகையில் இந்த பேச்சுல வந்து பாஜகவை எதிர்த்து மோடி எதிர்த்து பேசியிருக்கார். அதாவது 2019 கொடுத்த வாக்குறுதியில அவர்கள் இன்னும் நிறைவேற்றவே இல்லை அப்படின்னு ரொம்ப ஓப்பன் டாக்கா பேசியிருக்கார். அதே நேரத்தில் 2014 பெட்ரோலோட விலை என்ன இருக்கு, அன்னைக்கு வந்து 71 ரூபா வந்து இன்னைக்கு 102 ரூபா ஆகிடுச்சு. அதுக்கு வந்து பாஜக தான் காரணம். அதே நேரத்தில் கச்சா எண்ணெயோட விலை வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு, ஆனா இவங்க குறைக்கவே கிடையாது. அதே நேரத்தில் மிக்ஜாம் புயல் சம்பந்தப்பட்ட வகையில பாஜக அரசு எந்த உதவியும் செய்யவில்லை. ஆமா, மோடி வந்து இன்னைக்கு வரைக்கும் 8 தடவை தமிழகத்துக்கு வந்திருக்காரு. இவங்க வந்து ஒவ்வொரு தடவையும் வந்த வகையில ஒரு ஏதோ ஒரு திட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து தமிழகம் வந்து ஒரு அற்புதமா இருந்திருக்கும். அந்த மாதிரியும் பண்ணல, சும்மா வந்து வெட்டித்தனமா வந்து அப்படியே போயிட்டாங்க. தேர்தல்னு சொன்ன உடனே 8 தடவை வந்துட்டார் மோடி. அதே நேரத்தை அவருடைய மத்திய மந்திரிகள் கூட அடிக்கடி வந்து போயிட்டு இருக்காங்க தமிழகத்துக்கு. ஏதோ ஒரு வகையில தமிழக மக்களுக்கு ஒரு ஆதரவான விஷயமாகவும் தெரியாத ஒரு சூழலா இருந்துட்டு இருக்கு. இந்த அளவுக்கு பாஜக இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல வந்து அண்ணாமலை வந்து அதிமுக அழிக்க போயிடுன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் டிடிவி வந்து கையில வந்து தேர்தலுக்கு பின்னால் அதிமுக போகிவிடும் அப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க. கட்டாயமாக இது வந்து தெய்வத்தால் உருவான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பன் டாக்கா பேசிற சமயத்துல அதே நிருபர்கள் வந்து ரொம்ப டாலர் மில்லியன் கேள்வியா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதான் வந்து இன்னைக்கு நம்ம ஒத்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல், குறிப்பாக சிறுபான்மை மக்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான ஒரு விஷயம். அதாவது என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, தொங்கு பாராளுமன்றம் அமைந்தால் என்ன செய்வீர்கள்? நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னைக்கு தேர்தல் போயிட்டு இருக்கு. ஆமா, ஏப்ரல் 19 தேர்தல், ரைட், ஓகே, அதை விடுங்க. பட் அவங்க கேட்கக்கூடிய கேள்வியை பாருங்க. தொங்கு பாராளுமன்றம் அமைந்தால் அதிமுக என்ன செய்யும் என்று கேட்டால் அவங்கள்ட்ட பிரதம வேட்பாளர் இன்னைக்கு வரை அறிவிக்கப்படவே இல்லை. திமுகவும் அதே நிலைதான் இருந்தால் இந்திய கூட்டணிங்கிற கான்செப்ட் அவர்களோட ஒற்றுமையின் வெளிப்பாடு. பாஜகவுக்கு மோடி பிரதம வேட்பாளர், ஆனா அதிமுக யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லையா? அதே நேரத்துல பாஜகவுடைய நிலைப்பாடு மறைமுகமா அதிமுக எல்லாம் சேர்ந்து கள்ள கூட்டணியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு எடப்பாடி சொல்லிட்டார், எங்களுக்கு வந்து சிறுபான்மை ஓட்டு வேணுங்க, முடிஞ்சு போச்சு, அவர்களை ஆதரவா நான் இருந்து கொண்டிருக்கோம், இன்னைக்கு இருப்போம், அதனால வந்து பாஜக கூட்டணி தேவை அன்னைக்கே ஒரு 8-9 மாசம் தூக்கி எறிஞ்சிட்டார். அதன் அடிப்படையில் நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். 2024 எங்களுக்கு பாஜகவோட கூட்டணி இல்லை, 2026 பாஜகவோட கூட்டணி. இன்னும் சொல்ல போனா அதிமுக பிரமுகர்லாம் சொல்லிட்டாங்க, செல்லூர் ராஜு மற்றும் ஜெயக்குமார் கூட்டணி என்றுமே இல்லை அப்படின்னு அதை அடிச்சு பேசிட்டாங்க. அப்படி ஒரு சூழல் இருக்கும் பட்சத்துல எடப்பாடியோட வார்த்தை எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? என்ன கேட்கறாங்க நிருபர் அப்படின்னா, தொங்கு பாராளுமன்றம் அமைந்தா என்ன செய்வீர்கள்? அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அப்போதைக்கு என்னன்னு பார்த்தா முடிவெடுத்துக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது சிறுபான்மை மக்கள் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு பதில் இது. குறிப்பாக இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள்லாம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதாவது தொங்கு பாராளுமன்றம் வந்து நீங்க என்னங்க பண்ணுவீங்க? சேலத்துல வச்சு கேட்டிருக்காங்க நிருபர்கள். அந்த சூழலுங்க, அந்த சமயத்துல என்ன பார்த்தா அதுக்கு தான் நம்ம முடிவு எடுத்துக்கொள்வோம், சூழ்நிலைக்கு தகுந்த நாங்கள் முடிவெடுத்துக் கொள்வோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கார ஒழிய, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக எங்களுடைய முடிவு இருக்காது, பாஜகவுக்கு ஆதரவாக எங்களுடைய முடிவு இருக்கு அப்படின்னு சொல்லல அவர். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கொள்வோம் அப்படின்னா, ஒரு வேளை வந்து இவர்கள் நாளைக்கு வந்து இப்ப தொங்கு பாராளுமன்றம் அமைஞ்சிருச்சு, ரைட், அமைஞ்சிருச்சு வைங்களேன், தொங்கு பாராளுமன்றம் அமைஞ்சிருச்சு. அப்ப என்ன ஆகும், பாஜக வந்து கூப்பிடுறாங்க, இவங்க வந்து ஒரு 15 வேட்பாளர் ஜெயிச்சுட்டாங்க வைங்களேன், 10க்கு 15 ஜெயிச்சிட்டாங்க விடுங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அதுல வந்து எங்களுக்கு 15 தேவை அப்படிங்கிற பட்சத்துல இவர்கள் வந்து வெளியிலிருந்து ஆதரவு தெரிவிக்கின்றோம், நாங்க இதுக்கு வந்து சம்மந்தம் ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கோம், பாத்தீங்கன்னா தெரியும். வெளியிலிருந்து ஆதரவு தெரிவிக்க அப்படிங்கிற சமயத்துல சிறுபான்மை மக்களுக்கு அவர்கள் கொடுத்த உறுதி, அந்த உறுதி, வாக்குறுதி என்ன ஆகுது, சிறுபான்மையை நம்பி போட்டிருக்காங்க, அப்ப என்ன ஆகுது அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்ப சந்தேகத்தின் வெளிப்பாடா என்னைக்கும் போயிட்டு இருக்கு எடப்பாடி விஷயம். அவர் என்ன சொல்லியிருக்கணும், டக்குன்னு அடிச்சிருக்கணும். மோடியை எதிர்த்து பேசுற, இன்னைக்கு வரைக்கும் மோடி எதிர்த்து பேசல. ஆமா, ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாலே, 5-6 மாசத்துக்கு முன்னாலே சொல்லிட்டேன், எப்ப பாஜக எதிர்த்து யாரும் பேசாதீங்கப்பா அப்படி எல்லாத்தையும் கட்டளை போட்டாரு. இவரு அதே மாதிரி நடந்துகிட்டாரு. அதையும் மீறி அதுக்கு பின்னால ஜெயக்குமார், செல்லூரா, சோன்சோ இருக்கக்கூடிய அதிமுக பிரமுகர்லாம் எதிர்த்து பேசினாங்க, மறுபடியும் ஆஃப் ஆயிட்டாங்க. இப்ப எடப்பாடியே வந்து மோடியே ஆப்போசிட்டா பேசக்கூடிய ஒரு சூழல். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அப்ப இந்த கேள்விக்கு அவர் எவ்வாறு என்ன பதில் சொல்லி இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு இன்னொரு கேள்வி இருக்கா இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது தொங்கு பாராளுமன்றம் அமைந்தா என்ன செய்வீர்கள் அப்படிங்களா? ரைட், ஓகேங்க. நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நாங்கள் எங்களுடைய முடிவு இருக்காது, அதே நேரத்தில் பாஜக ஆதரவாக எங்களுடைய முடிவு இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கலாம், ரொம்ப நல்லா இருந்திருக்கும். உண்மையில கட்டாயமா சிறுபான்மை ஓட்டு சிதறாமல் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா என்ன சொல்லியிருக்காரு எடப்பாடி ஐயா? அவங்க என்ன சொல்லியிருக்காங்க சேலத்துல, அந்த நேரத்துக்குங்க, அந்த நேரத்துக்கு அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அப்படிங்கிறப்ப அவங்க உதச்சிச்சு. அப்ப இவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி முடிவெடுக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து அவர் வாயிலிருந்து வந்திருக்குல்ல, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி என்ன முடிவு அதை நாங்கள் முடிவெடுப்போம். அப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அப்படின்னா பாஜகவுக்கு ஆதரவாக எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வரும் பட்சத்துல இவர்கள் எடுப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுல உட்கார்ந்துருக்குல்ல. எப்படி இருந்தாலும் சரிங்க, நாங்கள் பாஜகவுக்கு ஆதரவாக முடிவெடுக்க மாட்டோம், சிறுபான்மை மக்களை எதிராக முடிவெடுக்க மாட்டோம் சொல்லியிருந்தாங்கன்னா மனசு குழு குழுன்னு இருந்திருக்கும் முஸ்லீம்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவ மக்களுக்கும். ரைட், இல்லையே அப்படிங்கும்போது எவ்வாறு நம்ப முடியும் அப்படிங்கிற கேள்வி இதுல வந்திருக்கு. ரொம்ப நாளைக்கு பின்னாலே இந்த ஒரு வார்த்தையை கேட்டிருக்காங்க நிருபர்கள், எதிர்பாராத ஒரு கேள்வி. மற்றதெல்லாம் பேசுறாரு எடப்பாடி. 2014 இந்த மாதிரி பெட்ரோல் அப்படிங்கிறது 71 இருந்து இன்னைக்கு 102 இருக்கு. மற்றபடி மிக்ஜாம் புயலுக்கு அவர் வந்து உதவி செய்யவில்லை. அன்னைக்கு மிக்ஜாம் புயலெல்லாம் விட்டுட்டார் எடப்பாடி. ஆமா, இன்னைக்கு வந்து மிக்ஜாம் புயலுக்கு வந்து மோடி உதவி செய்யவில்லை. வரக்கூடிய ஏகப்பட்ட பேர் மத்திய அமைச்சர் வந்து வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆளாளுக்கு ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சா கூட மெட்ரா இது இங்க தமிழகம் ரொம்ப அற்புதமா இருந்திருக்கும். ரைட், நல்ல விஷயம்தான். ஆமா, இதெல்லாம் கேள்வி. இதில் இந்த அப்படிப்பட்ட கேள்வியெல்லாம் வந்து ஆல்ரெடி வந்து நிருபர்கள் கேட்ட கேள்விதான். பழைய கேள்விகளை வெளிப்பாடு வேறு விதமா கேட்டுக்கணும்னு வைங்களேன். ஆனா புதிதாக ஒரு கேள்வி அப்படிங்கிறது இதுதான், தொங்கு பாராளுமன்றம் அமைந்தால் என்ன செய்வீர்கள்? ஆமா, அப்ப வந்து அதுல தெரிஞ்சிருச்சு என்ன சொல்ற, சூழலுக்கு தகுந்த மாதிரி அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் முடிவெடுப்போம். ஆமா, ஆனா மக்கள், சிறுபான்மை மக்கள் என்ன எதிர்பார்த்து இன்னைக்கு இருக்காங்க? அதிமுகவுடைய அங்க இருக்கக்கூடிய பிரமுகர் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஆமா, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவர்களும் வந்து பல விதமா எதிர்பார்ப்பு இருப்பீங்க இல்லையா? அதிமுக எத்தனை சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். என்னடா வந்து சொல்லிட்டா ரைட்டு ஓகே. ஆனா இந்த அடிப்படையில சூழலுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுப்போம் அப்படின்னா நாளைக்கு வந்து பாஜகவோடு கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு சூழல்னா அப்புறம் என்ன இருக்கு? கேட்டா சூழலுக்கு தகுந்த முடிவெடுத்து முடிஞ்சு போச்சு. அப்ப சிறுபான்மை மக்கள் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு ஆமா அதிமுக ஓட்டடித்து என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படிங்கிற ஒரு டாலர் மில்லியன் இல்லை மில்லியன் டாலர் கேள்வி அந்த இடத்துல வரும். ஆமா, அதனால வந்து எடப்பாடி அவர்கள் தன்னுடைய நிலைப்பாடை மாற்றுகிறாரா என்னன்னு தெரியாது. மற்றபடி சிறுபான்மை மக்கள் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கூர்ந்து கவனித்து தான் நம்ம அடுத்த முடிவு எடுக்க முடியும். ஆமா, எடப்பாடி வகையில பலவிதமான கருத்துக்கள் இன்னைக்கு வந்துட்டு தான் இருக்கு. பலவிதமான அவங்க வந்து பாஜகவுக்கும் அவங்களுக்கும் மறைமுக கூட்டணி இருக்கு, கள்ள கூட்டணி இருக்கு, மற்றபடி வந்து அவர் ஏத்து பேச மாட்டேங்கிறாரு, அப்படி இருக்கா இப்படி இப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இந்த வார்த்தை வந்து அதைத்தானே சொல்லுது. இந்த வார்த்தை தொங்கு பாராளுமன்றம் அமைந்தால் என்ன செய்வீர்கள்? ஒரே அடி போட்டிருக்கணும். அதைத்தான் எடப்பாடியிடம் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். குறிப்பாக சிறுபான்மை மக்கள் என்ன சொல்லியிருக்கணும்? சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம். எங்கள்கிட்ட வந்து பிரதம வேட்பாளர் இல்லை, ரைட், ஓகே, அதை விட்டுருங்க. அதுக்காக வந்து நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கு இது இதா ஒரு இதா எதிர்ப்பா வந்து நாங்கள் முடிவு எடுக்க மாட்டோம், இல்லை சிறுபான்மை மக்களுக்கு எதிர்ப்பா முடிவு எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி எது சொல்லாம, அந்த ஒரு வார்த்தைகள் வராம சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம், அது எந்த பாஜகவுக்கு ஆதரவாகவும் நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இது எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். ஆமா, அதைத்தான் வந்து எடப்பாடியிடம் ஆமா சிறுபான்மை மக்கள், குறிப்பாக தமிழக சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியர்கள் கிறிஸ்து எதிர்பார்க்கிறாங்க. ஆமா, அப்படி ஒரு வார்த்தை இதுவரை அவர்கிட்ட வரல. இனி வரும் காலங்கள் எப்படின்னு சொல்ல முடியாது. ஜெயிச்சதுக்கு பின்னால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. சிஏவுக்கு ஆதரவு, மற்றபடி வந்து முத்தலாக் சட்டத்துக்கு ஆதரவு, காஷ்மீர் 370க்கு ஆதரவு, அதே போல இதற்கும் அவர் ஏதோ ஒரு வகையில பாஜகவும் ஆதரவு தெரிவிக்க கூடும் அப்படிங்கிற நிலைப்பாடு இதன் மூலமாக தெரிகிறது. அதான் நம்ம பார்க்கக்கூடிய கருத்து. மற்றபடி வந்து இதை எவ்வாறு சிறுபான்மை எடுத்துக்கொள்ளப் போகிறார் என்பது ஆமா வரும் தேர்தலில் அவருடைய முடிவில், அவர்கள் ஓட்டளிக்கக்கூடிய முடிவில் தான் இருக்குது. பார்ப்போம். ஆமா, எப்படி இருந்தாலும் சரிங்க, சிறுபான்மையினுடைய ஆதரவு இல்லாமல் எந்த ஒரு கட்சியுமே வந்து ஜெயிக்க முடியாது. ஆமா, அது கட்டாயமாக தேவை. ஒவ்வொரு வார்த்தையும் சிறுபான்மை மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவ கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. அதை மறந்து விட்டார் என்பது அதை விட பயங்கரம் எடப்பாடி ஐயா அவர்கள். பார்ப்போம், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.